என் இனிய நண்பர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோம் அப்படின்னா, ராதையின் காதலும் கிருஷ்ணனும் அப்படின்ற ஒரு சுவாரஸ்யமான கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது காதல் கதையா இல்ல பக்தி கதையான்னு நீங்க கேட்டீங்கன்னா என்கிட்ட இதுக்கு பதில் இல்லை. ஏன்னா காதல் வேற பக்தி வேற இல்லை அப்படின்றதுதான் என்னோட கருத்து. நம்ம ஒரு தனிப்பட்ட நபர் மேல வைக்கிற பிரியத்தை தான் காதல் அப்படின்னு நீங்க குறிப்பிடுறோம். அதே போல நமக்கு பிடித்தமான இறை வழிபாடு, இறைவன் மேல நம்ம கொண்டு உள்ள அது அன்போ காதலோ பக்தியோ இது எல்லாமே இதுக்குள்ள அடங்கும். அப்படி ராதை கிருஷ்ணர் மேல எவ்வளவு அன்பா இருந்தாங்க, யார் இந்த ராதை, ஏன் ராதைக்கு இவ்வளவு முக்கியத்துவம் வழங்கப்படுது அப்படின்றதான் நம்ம இந்த கதையில பார்க்க போறோம். புராணங்கள் ராதைய மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, கிருஷ்ணரோட ஆத்மாதான் ராதை அப்படின்னு கூறப்படுது. எப்படி சூரியன்ல இருந்து ஒளிய பிரிக்க முடியாதோ அதே போல ராதையிலிருந்து கிருஷ்ணரையும் கிருஷ்ணர்ல இருந்து ராதையும் பிரிக்க இயலாது. அதனால தான் இன்னைக்கும் மக்கள் கிருஷ்ண நாமத்தை சொல்லும் போது ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆனந்தமா இருக்காங்க. அந்த நாமத்தை சொல்லும் போதே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் நிகழ்றத நம்மளால உணர முடியும். அப்படி ஒரு ஆனந்த ஸ்வரூபத்தை அந்த வார்த்தையே நமக்கு தரும். இன்னும் சொல்ல போனா உலகத்திலே ரொம்ப சுலபமான விஷயம் எதுனா ராதையா மாறுறதுதான். ஏன்னா இங்க பெரிய கட்டுப்பாடுகளோ செயல்பாடுகளோ எதுவுமே கிடையாது. வெறும் கிருஷ்ண நாமத்தை மட்டுமே கொண்டு கிருஷ்ணனை ஆவாகனம் பண்ணவங்க தான் ராதை. யார் இந்த ராதை பார்க்கலாமா? நம்ம பகவான் கிருஷ்ணரோட வாழ்க்கையை எடுத்தோம்னா 3 பகுதிகளா பிரிக்கலாம். அப்புறம் பிருந்தாவனத்துல வாழ்ந்த காலம், கம்சவதம் முடிச்சு துவாரகைக்கு மன்னரா இருந்த காலகட்டம், குருக்ஷேத்திரத்துல கீதாச்சாரியனா இருந்த காலம் அப்படின்னு சொல்லி அவரோட வாழ்க்கைய 3ஆ பிரிக்கலாம். பகவான் கிருஷ்ணர் மதுராவுல கம்சனோட சிறைச்சாலையில பிறக்கிறாரு. இரவோட இரவா புறப்பட்டு தந்தையான வசுதேவர் தன் நண்பனான நந்தகோபர் கிட்ட கிருஷ்ணரை ஒப்படைக்கிறாரு. கிருஷ்ணர் நந்தகோபாலருக்கும் யசோதைக்கும் வளர்ப்பு மகனா வளர்றாரு ஆயர்பாடியில. பிருந்தாவனத்துல யசோதையோட வளர்ப்பு மகனா வளர்றாரு கிருஷ்ணர். அப்படி அவரோட குழந்தை பருவமான காலத்துல பிருந்தாவனத்திற்கு பக்கத்து கிராமமான வர்ஷானால வாழ்றவங்க தான் விருக்ஷபானு கீர்த்தனா தம்பதிகள். அவங்களோட பெண் தான் ராதை. எப்படி பகவான் கிருஷ்ணர் அஷ்டமி திதியில பிறந்தாங்களோ அதே போல ராதையும் அஷ்டமி திதியில தான் பிறக்கிறாங்க. இன்னும் வடதேசத்துல ராதா அஷ்டமி அப்படின்ற ஒரு தினம் விழாவா கொண்டாடப்படுது. கிருஷ்ணரை சுத்தி எப்பயுமே கோபியர்கள் கோபாலர்கள் விளையாண்டுட்டே இருப்பாங்க. அவரோட புல்லாங்குழல் இசைக்கு மயங்கி அவரை விட்டு பிரியாம எப்பயுமே அவர் கூடயே பயணிக்கிறவங்க தான் கோபியர்கள். அப்படி ஒரு கோபியரா பகவான் கிருஷ்ணருக்கு தோழிகள்ல ஒருவர் தான் ராதையும். இளம் வயதுல இருந்தே வளர்றதுனால கிருஷ்ணருக்கு நெருங்கிய தோழியா இருக்காங்க ராதை. காலப்போக்குல தோழமை காதலா மாறுது.
ராதாவுக்கு எப்பயுமே கிருஷ்ணர் மேல பரம பக்தி. அவருக்கு சேவை செய்யறதையும் அவர் கூட இருக்கிறதையும் அவர் கூட நிழலா பின்தொடர்றதையுமே தன்னோட வாழ்நாள் லட்சியமா இருக்காங்க ராதை. அவங்க ரெண்டு பேரும் இணை பிரியாம வாழணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா கொஞ்ச காலத்துல அவரோட இளமை பருவம் முடிந்து அவர் கம்சனை அழிக்கிறதுக்காக பிருந்தாவனத்துல இருந்து புறப்பட்டு மதுராவுக்கு போறாரு. அப்படி புறப்படுற சமயம் அங்க இருந்த கோபியர்கள் எல்லாமே கிருஷ்ணரோட தேருக்கு முன்னாடி நின்னு அழுறாங்க. எங்களை விட்டு போகாத, உன்னை பிரிஞ்சு எங்களால வாழவே முடியாது, உன் புல்லாங்குழல் இசை இல்லாம எங்களால ஜீவிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் கிட்ட மன்றாடுறாங்க. கிருஷ்ணர் எப்பயுமே அன்புக்கு கட்டுப்பட்டவர். அவங்களோட அன்பெல்லாம் பார்த்து தன்னோட நிலைமைய எடுத்து சொல்றாரு பகவான் கிருஷ்ணர். ராதையும் தேருக்கு முன்னாடி நின்னு அழுவுறாங்க. அவங்க கிட்ட எல்லார்கிட்டயுமே என் தாய் தந்தையரை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு எனக்கு இருக்கு, நான் என் கடமையை நிறைவேற்ற போறேன்னு சொல்லி ஒரு வழியா அங்கிருந்து புறப்படுறாங்க. ராதைக்கு தெரியுது பிருந்தாவனத்தை விட்டு கிருஷ்ணர் போயிட்டா மீண்டும் இங்க வரமாட்டாருன்னு. அதனால ராதை ஒரு முடிவோடு கிருஷ்ணர் கிட்ட போறாங்க. நீ போறதுக்கு முன்னாடி உன்னோட பிரிவை நாங்க ஏத்துக்கணும்னா உன்னோட மொத்த சக்தியையும் ஆவாகனம் பண்ணி புல்லாங்குழலா என்கிட்ட கொடுத்துட்டு போ, அதை வாசிச்சு அதுல வர இசையில உன்னை நாங்க அனுபவிச்சுக்கிறோம். நீ இல்லாத காலகட்டத்துல அந்த இசையோட இந்த கோபியர்கள் எல்லாம் வந்து இங்க வாழ்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே போல கிருஷ்ணரும் தன்னோட மொத்த சக்தியையும் புல்லாங்குழல அனுப்பி தன்னோட இன்னொரு அம்சமான புல்லாங்குழலை ராதை கையில கொடுத்துட்டு பிருந்தாவனத்தை விட்டு புறப்படுறாரு. அதுக்கப்புறம் ராதையும் கிருஷ்ணரும் சந்திச்சுக்கவே இல்லை. அங்கிருந்து புறப்பட்ட கிருஷ்ணர் மதுராவுக்கு போய் கம்சனை வதம் செய்யறாரு. கம்சனை வதம் செஞ்சு தன் தாயான வசுதேவரையும் தேவகியையும் விடுவிக்கிறாரு. தன்னோட தாத்தாவான உக்ரசேனரையும் விடுவிச்சு மதுராவுக்கு மன்னனா முடிசூட்டுறாரு. அது மட்டும் இல்லாம தானும் துவாரகைக்கு மன்னனா முடிசூட்டி கொள்றாரு. அதற்கப்புறம் பாமா, ருக்மணி அப்படின்னு 8 பெண்களை திருமணம் செய்யறாரு பகவான் கிருஷ்ணர். அவங்கள அஷ்ட சகிகள் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. அதுக்கப்புறம் பாண்டவர்களுக்கு உதவி புரிய குருஷேத்திரம் யுத்தம் நடத்த புறப்படுறாரு. இப்படி கடந்த காலங்கள்ல கிருஷ்ணரும் ராதையும் ஒருவரை ஒருவர் சந்திச்சுக்கவும் இல்ல, அவர்களோட நினைவால வாடவும் இல்ல. தான் வந்த அவதார நோக்கத்துக்கு புறப்பட்ட கிருஷ்ணர் அதற்கப்புறம் பிருந்தாவனம் திரும்பவே இல்லை. பிருந்தாவனத்துல ராதையோ கிருஷ்ணர் கொடுத்த புல்லாங்குழல ஊதி அதில் வர கீதத்தால அங்க இருந்த பசு பட்சிகள் கோபியர்கள் எல்லாரும் ஆனந்தமா இருக்க வழி செஞ்சாங்க. இப்படியே இவங்க காலங்கள் உருண்டோடுது. பிருந்தாவனத்துல இருந்த சமயம் ராதையும் கிருஷ்ணரும் பேசிட்டு இருக்கும் போது கிருஷ்ணர் ராதை கிட்ட கேக்குறாங்க, சதா சர்வ காலமும் என் பேரை சொல்லிக்கிட்டே இருக்கியே, என் நாமத்தை சொல்றதுனால அப்படி என்ன உனக்கு கிடைக்குது அப்படின்னு கேட்டாராம். அதற்கு ராதை சொன்னாங்களாம், இத சொல்லால என்னால விளக்கவே முடியாது, அதற்கு நீ ராதையா மாறினாதான் அந்த அனுபவம் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஏன்னா அத வார்த்தைகளால சொல்லக்கூடிய அனுபவம் இல்ல அப்படின்னு ராதை சொல்றாங்க. அதற்காகவே கிருஷ்ணர் அடுத்த பிறவியில கிருஷ்ண சைத்தன்யரா பிறந்து அந்த நாமத்துக்கான ருசிய அனுபவிக்கிறாரு. வாழ்நாள் முழுக்க கிருஷ்ண நாமத்தை பாடியே அவர் வாழ்க்கையில முக்தி அடைறாரு. இப்படி நாமம் அப்படின்றது எவ்வளவு சிறந்ததுன்றதையும் நமக்கு இந்த கதை உணர்த்துது. அது மட்டும் இல்லாம காதல்ன்றது எந்த ஒரு நிபந்தனைகளும் இல்லாத ஒன்று. ராதை கிருஷ்ணர் கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்கல. ஏன் கிருஷ்ணரை கூட எதிர்பார்க்கல. கிருஷ்ணரோட நாமத்தை சொல்லியே தன் வாழ்நாள அவங்க கடந்திருக்காங்க. அதனால தான் இன்னிக்கும் ராதையோட காதல் மிக முக்கியமா இருக்கு. எந்த கவிஞர்கள் பாரதியாரா இருந்தாலும் கண்ணதாசனா இருந்தாலும் ஏன் இன்னும் மற்ற பல கவிஞர்களா இருந்தாலும் கண்ணனை பாடும்போது தன்னை ராதையா உருவகப்படுத்தி தான் பாடுறாங்க. ஏன்னா ராதையுடைய காதல் பக்தி ரொம்ப ரொம்ப இனிமையானதும் எளிமையானதும் கூட. இங்க நம்ம பெருசா பொருளோ நமக்கு ஒரு தேவையோ கிடையாது. வெறும் நாம சங்கீர்த்தனம். பகவானோட பேரை உச்சரிக்க உச்சரிக்க பகவான் நம்முள்ள கலந்துடுறாரு. இதான் ராதையோட பக்தி காதல் நமக்கு உணர்த்துது. பகவான் நாமத்தை சொல்லி சொல்லியே அவங்க தன் வாழ்நாள கடக்கிற மாதிரி நம்மளும் கடை தேர்றதுக்கு இந்த பகவானோட நாமம் உதவியா இருக்கும். நம்மளும் வாழ்நாள்ல எப்பெல்லாம் முடியுமோ கிருஷ்ணன் நாமத்தை ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணான்னு சொல்லி ராதையா மாற முயற்சி பண்ணுவோம். நன்றி. மேலும் இதுபோல் நல்ல கதைகளை கேட்க எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.